ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து மூன்றாம் திருமொழி மூன்றாவது பாசுரம். பண்டிவன் வெண்ணை உண்டான் என்று ஆட்சியர் கூடி இழிப்ப எண்திசையோரும் வணங்க இணை மருதூடு நடந்திட்டு அண்டரும் வானத்தவரும் ஆயிர நாமங்களோடு திண்டிரல் பாட வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. பண்டு இவன் வெண்ணை உண்டான் என்று ஆட்சியர் கூடி இழிப்ப எண்திசையோரும் வணங்க இணை மருதூடு நடந்திட்டு அண்டரும் வானத்தவரும் ஆயிர நாமங்களோடு திண்டிரல் பாட வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. பண்டு முன்னொரு நாள் இவன் இந்த கண்ணன் வெண்ணை உண்டான் என்று ஆட்சியர் கூடி இழிப்ப வெண்ணையை திருடி உண்டான் அப்படின்னு ஆட்சியர்களெல்லாம் கூடி இவனை இழிவாக பேசும்படியாக நடந்து கொண்டான். அது முன்னொரு காலத்தில். அப்புறம் கொஞ்ச நாள் என்னாச்சு? எண் திசையோரும் வணங்க இணை மருதூடு நடந்திட்டு. இந்த பையன் சாதாரண பையன் இல்லைப்பா, இணைந்திருந்த இரண்டு மருது மரங்களின் நடுவே சென்று அவைகளை சாய்த்து விட்டான். அந்த மருது மரங்களுக்கு இருந்த சாபத்தையும் போக்கி விட்டான்னு தெரிகிறது. அதாவது எண் திசையோரும் வணங்க, எட்டு திக்குகளிலும் உள்ள எல்லாரும் வந்து வணங்கும்படியாக பெரிய ஆசாமி தான் இவன் வணங்க இணை மருதூடு நடந்திட்டு சேர்ந்திருந்த இரண்டு மருத மரங்களின் நடுவே நடந்து. இன்னும் அப்புறம் என்னாச்சு? அண்டரும் வானத்தவரும் ஆயிர நாமங்களோடு. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு எல்லாம் பெருமாள் சேவிக்க ஆரம்பிச்சுட்டா பெருமாள் மாதிரி. அண்டரும் அப்படின்னா இந்த பூமியில் உள்ள இடையர்களும்னே புரிஞ்சுக்கலாம். பூமியில் உள்ள ஆய்ப்பாடி மக்களும் வானத்தவரும் தேவர்களும் அவன் ஆயிர நாமங்களோடு அவனுடைய திருக்குணங்களை சொல்லுகின்ற ஆயிரம் திருநாமங்களோடு திண்டிரல் பாட வருவான். இவனுடைய பராக்கிரமத்தை, இவனுடைய கம்பீரத்தை, இவனுடைய சாமர்த்தியத்தை, இவனுடைய குணங்களை எல்லாம் பாட வருவான். அப்படி வருகின்றவன் சித்திரக்கூடத்து உள்ளானே. ஆரம்பத்தில் இழிப்ப, கடைசியில் என்னாச்சு? ஆயிர நாமங்களோடு திண்டிரல் பாட வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. வித்தியாசம் உங்களுக்கு புரியுறதுன்னு நினைக்கிறேன். முதல் வரியில் இழிப்பேன்னு அவனை இழிவாக பேசுவார்கள் ஆட்சியர்னு சொல்லிட்டு, கடைசியில் அவனுடைய திண்டிரல் பாட வருவான் அப்படின்னு பாசுரம் முடியுது. பாசுரம் படிக்க முடியும்னு நினைக்கிறேன். பண்டு இவன் வெண்ணை உண்டான் என்று ஆட்சியர் கூடி இழிப்ப எண்டிசையோரும் வணங்க இணை மருதூடு நடந்திட்டு அண்டரும் வானத்தவரும் ஆயிர நாமங்களோடு திண்டிரல் பாட வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.